ஓம் நமச்சிவாயா, ஓம் நமோ நாராயணா, ஓம் பராசக்தியே என்று சிலர் சொல்வதை நான் கேட்கிறேன். அது அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதைவிட சிறந்த யோசனைகள் என்னால் சொல்ல முடியும். அது என்ன என்றால், மூச்சு பயிற்சி, பிராணாயாமம். உங்கள் ஒரு மூக்கின் வழியாக காற்றை உள்ளே எடுத்து அதை நிறுத்தி பிறகு அடுத்த மூக்கு துவாரத்தின் வழியாக வெளியே இடுவது, இது மூச்சு பயிற்சி. நீங்கள் அந்த மந்திரங்களை சொல்வதை விட இது உங்கள் உடலை, மனதை சுத்தப்படுத்தும், ஆரோக்கியமாக இருக்கும். இரண்டாவது தியானம். உங்கள் மனதில் இவை எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு எந்த சிந்தனையும் இல்லாமல் உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி நீங்கள் மனதில் பக்குவப்படுத்தினால் அது தியானம். இன்னும் பலர் யோகா செய்கிறார்கள். தன்னுடைய உடலை தன் வயத்திற்கு கொண்டு வருகிறார்கள். இது அவர்களுக்கு சுவாச பயிற்சியும் கிடைக்கிறது, உடல் வாகும் கிடைக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் செய்தால் நிச்சயமாக இது உங்களுக்காக, உங்கள் வாழ்க்கைக்காக, உங்களுடைய எதிர்காலத்திற்காக அது நன்றாக இருக்கும் என்ற நம்பிக்கை என்னிடம் இருக்கிறது. வெறும் வார்த்தைகளால் உங்களுக்கு இது கிடைக்கும் என்றால் இந்த நமோ நாராயணாவா அல்லது ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்வது பொழுதை போக்கும். ஆனால் உங்கள் உடலுக்கு உங்கள் ஒரு ஆத்ம தைரியத்தை, ஆத்ம பலத்தை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த மூன்று பயிற்சியையும் நீங்கள் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள் அல்லது தெரிந்து கொள்ளுங்கள். வீணே இருப்பதை விடுத்து இதையெல்லாம் நீங்கள் செய்தால் உங்களுக்கு அந்த ஆத்ம பலம் கிடைக்கும். உங்கள் ஆன்மா எப்பொழுதுமே நிதானமாக இருக்கும். இது எனது கருத்து. நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது தூக்கி குப்பையாக போட்டுவிடலாம். அது உங்கள் இடத்தில் இருக்கிறது. ஆனால் இது நான் சொல்லக்கூடிய விஷயம்தான். யோசிக்குங்கள், எது தேவை எது குப்பை என்று. தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள், குப்பையற்றை தூக்கி போடுங்கள், அவ்வளவுதான்.